Good morning sir. ஐயோ இல்லை சார், நான் மறந்துட்டேன். Sorry sir. Sir sir போச்சு, இந்த ஆடிட் விஷயமா தான் இருக்கும். May I come in sir?
ம் வாங்க மிஸ் பிரியா, ரொம்ப பிஸியா?
ம் உங்களோட பிஸியா?
என்ன சொன்னீங்க இப்ப? என்ன ஆடிட் செஞ்சு வச்சிருக்கீங்க? கம்ப்ளீட்டாவே இல்ல.
ஒன்றும் இல்லை சார், சாரி சார்.
என்னங்க ஃப்ரீ தர்ஷன் பார்க்குறீங்களா? நம்ம பிரியா பகல் கனவு காண போகிறாங்களாம்.
என்ன ஆடிட் இது? கம்ப்ளீட்டாவே இல்லை. என்ன எப்படிலாம் செஞ்சிருப்ப நீ? ஆ, ஒழுங்காவா செஞ்சிருக்கீங்க? இதை போய் நான் அனுப்பணும்னா என்னென்ன பேசுவாங்க தெரியுமா மேல இடத்துல உள்ளவனுங்க? ஆ? வேற போய் செஞ்சு எடுத்துருவாங்க. அதுவும் ஒன் வீக் இல்ல, ரெண்டே நாள்ல.
என்ன மிஸ் பிரியா, பகல் கனவு காண்றீங்களா?
இல்ல சார்.
அந்த கனவுல கூட நான் தானே வந்திருப்பேன். எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. இந்த ஆடிட்டை ஒரு வீக்குள்ள வந்து நீங்க செஞ்சு முடிச்சே ஆகணும். இல்லைன்னா உங்க ரிசல்ட் லெட்டர் கம்ப்ளீட் ஆயிடும்.
சாரி சார், நான் கண்டிப்பா செஞ்சு முடிச்சிடுறேன்.
மிஸ் பிரியா, வந்து ஃபைல் எடுத்துட்டு போங்க.
Sorry sir.
ஐயோ, டீ பிரேக் வேறு டைம் ஆச்சு. பிரியா என்னாச்சு தெரியல. சரி, ஃபஸ்ட் என்னன்னு போய் பார்ப்போம். ஏய் பிரியா, இங்கே என்ன பண்ணுற?
ஏய் நவா,
மேனேஜர் பார்க்குற சொன்னேன், பார்த்துட்டு வந்துட்டியா?
பார்த்துட்டு வந்துட்டேன். ஐயோ, பெரிய கதை நவா.
என்னாச்சு?
அப்புறம் சொல்கிறேன்.
ஆடிட்டா?
ம் சரி வா, கெஃபேக்கு போகலாம். உங்கள்கிட்ட நான் அங்கே சொல்கிறேன்.
எனக்கும் அதே கதை தான். வா.
ஏய், ஏன்டா வரதுக்கு இவ்வளோ நேரம்? ஹாய் ஹாய். அதை ஏன்டா கேக்குறீங்க? மேனேஜர் பார்த்துட்டு வந்தோம்.
மேனேஜர் கூப்பிட்டு நல்லா ஏசிட்டாரு.
என்ன பண்ணீங்க? ஆடிட் வேலை முடிக்கல. சரி, எப்ப டெட்லைன்?
அடுத்த வாரத்துக்குள்ள அனுப்பணுமா? ஒரே வாரம் தான் டைம் கொடுத்துருக்காரு.
ஒரு வாரத்துலயா? அதுக்குள்ளே செட்டில் பண்ணிட்டீங்களா? அதுதான் எப்படி செய்ய போறோம்னே தெரியல. செம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு எனக்கு அதை நினைச்சாலே. சரி, ரிலாக்ஸ் பண்ணுங்க. அடுத்து என்ன செய்யலாம்னு பார்ப்போம். பேசாம எங்கேயாச்சும் போயிட்டு வரலாமா? எங்க போக போறீங்க? இங்கதான் எங்கேயாச்சும்.
ஆனா எப்ப போக போறீங்க?
இந்த கம்மிங் வீக்கெண்ட்ல போயிட்டு வரலாமா?
வீக்கெண்டா? நான் தான் சொன்னேனே எங்க வீட்டுல கல்யாணம்னு.
ஆடிட் வேலை வேற இருக்குடா. ஏய், ஆடிட் வேலை கதையே இல்லை, நாங்க ஹெல்ப் பண்றோம். உனக்கு ஓகே தானே?
ஆ
ஆமா, வேலை வரலாம், எல்லா டைம் தானே வேலை, போயிட்டு வரலாம்டா. சரி, அப்ப நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னா எனக்கு ஓகே. ஓகே, எனக்கு ஓகேவா?
ஓகே.
சரி, எங்க போலாம்? சரி, நீங்களே சொல்லுங்க எங்க போலான்னு. நம்ம ஏன் டைமிங் போக கூடாது? டைப்பிங்கா? போயிட்டு வந்துட முடியுமா? போயிட்டு வந்துடலாம். நம்ம டைப்பிங் போனதே இல்லையா, போயிட்டு வந்துடலாம். சரி, ஓகே தான் இருக்கும். எனக்கு ஓகே, நான் வரேன். போறோம், ஃபன் பண்றோம்.
ஆனா நான் கல்யாணம் முடிஞ்சுதான் வருவேன்.
ஓகே, தெரிஞ்சு ஜாயின் பண்ணுவல?
ஜாயின் பண்ணுவேன்.
அப்போ ஓகே.
ஓகே.
ஓகே. வியூ ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாடா, ரொம்ப அழகா இருக்கு.
சரி, இசை எங்க?
இசையா? அதோ அங்க.
என்னம்மா ஜாம் அடிக்கிறீங்க? சரி, போலாமா? இருங்கடா, அதை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்டா.
இவங்க வேற எப்ப பாரு காடியை லாக் பண்ணாம வந்துருவாங்க.
ஐயோ, அதான் அங்க வந்து புலம்ப வேண்டியது. அதான் பாரு. பண்ணிட்டேன், போலாமா? போலாம் போலாம்.
வாரே வாமா ரே ரே போலாமா, வாரே வாமா ரே ரே போலாமா, क्यारे செட்டிங்கா சல் ரே சல் மாமா, கேங்கா லாங்கா போலாம் வா மாமே. கொக்கா மாக்கா என எதுவும் கேட்காத, ரைட்டா ராங்கா இனி எதையும் பார்க்காத, தோளு மேல மணி மணிதான் பை பையா, வாழ போறோம் இனி இனிதான் ஹைஃபையா, கேங்கா லாங்கா போலாம் பாரியா.
என்னடா போனை சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய், கொஞ்ச நேரம் இருங்கடா, இம்பார்ட்டன்ட் கால்.
ஏய் நடத்துடா, நடத்து நடத்து.
இரு இரு, கொஞ்ச நேரம் இருங்கடா. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பேசிட்டு வந்துடுறேன்.
நான் அங்க பாலத்துக்கிட்ட நடந்து போலான்னு இருக்கேன், வரீங்களா?
ஏய் நான் வரலடா, டயர்டா இருக்கு, நீ போயிட்டு வரியா?
சரி, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து சீக்கிரம் வந்துருங்கடா, மணி ஆகிக்கிட்டு இருக்கு.
ம் சரி சரி. ச்சே, இந்த லைஃப் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வேலை அந்த வேலை நிறைய வேலையை மண்டையில் போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து வேறு இடத்துக்கு வந்தால் தான் ரொம்ப ஹீலிங் பண்ணாதான் என்ஜாயாகவும் இருக்குது. ம் இருந்தாலும் இந்த நிறைய ஆஃபீஸில் ஆடிட் வேலை தான் நிறையா இருக்குது. இதெல்லாம் எப்போ தான் முடிக்க போகிறேனோ? என் கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா? இந்த யூனிவர்ஸ் நான் பேசுறதை கேட்டு எனக்காக ஒரு மிரக்கல் நடந்து எனக்காக ஒரு தேவதை இறங்கி வராதா? எங்க வரப்போகுது? நானா பேசிட்டாதான் உண்டு. ஏ, என்ன சத்தம்? தெரியல. அட, இது என்னது?
நவா, இங்க என்ன பண்ற?
ஆ
இசை வேற தனியா கார்டுல இருக்காங்க, மழை வேற இருட்டுது, வா கிளம்பலாம்.
சரிடா, வாடா போலாம்.
ஏய் அழகா இருக்குல்ல?
ஆமாடா, பால்கனி தான் இருக்கு. மொத போனோடனே ஒரு அட்டண்டன்ஸ் வாங்கணும்.
ம்
ஏய் இவதான் உண்மையா வீட்டு ஓனரா? நான் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். கார் ஃப்ரெண்டு.
Eh, kenapa?
பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
Kak, betul ke akak owner rumah ni?
Saya lah owner rumah ni.
Oh hi kak.
Ah, hai.
Sorry sebab lambat dari taksi.
Ah, tak apa je. Nah, ini kunci bagi korang.
Oh, thank you kak.
Bila masa nak check out tu, ah, just contact saya ya.
Okay.
Okay, happy
Boleh, boleh.
Okay.
vacation.
Thank you.
Bye-bye.
Bye.
ஏய் பயமா இருக்கு, ஒரு இதை போட்டு அனுப்புங்க.
ஆமாடா, அவங்க பாட்டுக்கு நேரா போறாங்க.
ஏய் நானே திறக்கிறேன், திறந்துருவோமா?
ம் தர தர.
கஜ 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 கஜா.
சாமி சாமி, பொறுமை பொறுமை.
ஏய் பேசாம இருங்கடா, வீட்டு நம்பர் வேற எட்டுடா.
இவ வேற சும்மாதான்.
எப்ப பாரு
வாங்க.
ஏய் இவ்ளோ இருட்டா இருக்கே.
வா. அப்போ உனக்குன்னு லைட்டெல்லாம் தட்டி வச்சாடா வர வைப்பாங்க.
பயங்கரமா இருக்கே.
ஏய் நான் ஃப்ளாஷ் அடிக்கிறேன், லைட்டு கூட இல்லை.
ஏய் என்னடா இவ்ளோ இருட்டா இருக்கே?
இதுவா? இல்லையே.
ஆ, வெளிச்சமா இருக்கு.
ஆ சரி.
அதான்
சரி, இங்கே எங்கடா வாஷ்ரூம் இருக்கு? முதல்ல போகணும்டா.
நீ முதல்ல போயிட்டு மேலே குளிச்சுட்டு வந்துடலாமா?
செம்ம பஸ்ஸா இருக்குடா வீடே.
அழகா இருக்கு.
ம்,
சரி, அப்போ யார் போறீங்களோ முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க.
முத போயிட்டு கேட்டு போட்டுக்கடா. மணி என்ன தெரியுமா?
சரி, நான் மூடிட்டு வரேன். நீங்கள் போய் குளிக்க ஆரம்பிங்க, போகிறேன்.
இசை பசிக்கிற மாதிரி இல்லை,
பசிக்குது, தூக்கமும் வருது.
சுரண்ட் ஆயிடா இருக்கு.
அதான்டா, ஒருத்தன் குளிக்க போனால் அவனை ஆளே காணோம்.
எங்க நவா? நவா
வந்துட்டேன் வந்துட்டேன்.
குளிச்சிட்டியா இல்லையா?
குளிச்சிட்டேன்டா. எங்க பிரியா வந்துட்டானா?
இன்னும் இல்லைடா, வந்துட்டு இருக்கேன்னு சொன்னா இன்னும் காணோம்.
இன்னும் இல்லடா.
இரு, நான் கால் பண்ணி பார்க்குறேன்.
ம்,
ஹலோ, எங்கடா இருக்க? ஓ, வந்துட்டியா? வீட்டு முன்னாடி தான் இருக்கேன். சரி சரி, வரேன்.
வந்துட்டானா?
ஏய், வந்துட்டேன் நான். இரு, நான் போய்
ம்,
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஹலோ. ஓ, எல்லாம் குளிச்சு ரெடி ஆயிட்டீங்களா? சரி, முதல்ல நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். சரி, மணியாச்சு, வாங்க எல்லாரும் தூங்கலாம். நாளைக்கு வெளியே போகிற வேலை இருக்கு.
ஓகே, படி படி. ம், முருகா. ம்,
நவா, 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 நீ தான் கூப்பிட்டல, நான் வந்துட்டேன்.
யாரு? ஏய், யாரு நீ? இங்க என்ன பண்ற?
நீ தானே கூப்பிட்ட, அதான் நான் வந்துட்டேன்.
நானா? நான் எப்ப உன்னை கூப்பிட்டேன்? அப்போ நீ தேவதையா? ஆனா நான் எப்படி உன்னை நம்புறது?
இது ஞாபகம் இருக்கா?
ஏய், இது இது எப்படி உன் கையில? இது இது எப்படி உன் கையில வந்துச்சு? அப்ப இது நிஜமாவே நீ உண்மையாவே தேவதையா?
நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன். நீ என்னை நம்புறியா? நீ என்னை நம்புற அப்படி தான் நான் கூட இருக்க முடியும்.
ம், நம்புறேன்.
நம்புறியா? ப்ராமிஸ்?
ம், சரி, ப்ராமிஸ்.
டேய் நவா படு, என்ன உளறிக்கிட்டு இருக்க, படு.
Bye bye.
சரியான பசியா இருக்கே, சாப்பிட போலாமா?
நீ என்னால் முடியாது. நான் மட்டும் ஆடிட் செஞ்சுட்டு பிறகு தான் எங்கேயுமே வருவேன்.
சாப்பிட்டு வந்து செய்யலாம்.
ஏய், நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்க. நான் ஃபஸ்ட்டு ஆடிட் தானே செய்ய போகிறேன்.
சரி ஓகே எடு. இல்லைன்னா சாப்பிட போனால் டைம் பிரேக் ஆயிடும்.
சரி, நீங்களாம் செய்யுங்க. நான் பக்கத்துல இருந்து ஜாப் பண்ண கேட்க இருக்கான்னு கேட்டேன்.
ஏய், இன்னும் வேறு ஆடிட்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க யாரோ.
நீ செஞ்சிட்டியா என்ன? செய்யலன்னு சொல்லி ஹெல்ப் கேட்ட.
இல்லை இல்லை இல்லை, நான் செய்யல.
எப்படிலாம் நீ செய்யாம செஞ்சிருக்கோம்? நேற்று நைட்டு நீ முழிச்சிருக்கும் போது நான் யோசிச்சிருக்கணும், நீ தான் செஞ்சிருக்க.
இல்லை, நான் செய்யல. பிரியா, நீ செஞ்சியா?
இல்லையே, நான் நான் ஏன் செய்ய போறேன்? நானே செய்யல.
எதுக்கு உன்னோட செக் பண்ணு.
இல்லை வரேன், இப்போதான் நான் திறக்கவே போறேன். ஏய் ஆமா, எனக்கும் செஞ்சு வச்சிருக்காங்க யாரோ.
ம், எவனோ செஞ்சுட்டு நல்லா வேலை காட்டாதீங்கடா.
அதான் ஏய், உண்மையை சொல்லுங்க, யார் செஞ்சு வச்சிருக்கீங்க?
ஏய், நான் செய்யல. இந்த வேலையை நான் செய்யவே இல்லை. பின்ன யார் செஞ்சிருப்பா? எங்க அது? ஏய், இப்போ நீ தானே செஞ்ச இந்த வேலையை?
யார்கிட்டடா பேசுற?
யாருமே இல்லைங்க.
ஓ, அதுவா? நான் உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் மறைச்சிட்டேன்.
என்னத்தடா மச்ச?
நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு, அது உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
என்ன விஷயம்டா?
நேற்று நம்ம தாசே போன ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அங்கே இந்து வந்து என்னை கூப்பிட்டான், டேய் வாடா கிளம்பலாம் அப்படின்னு.
ம்,
அப்போது அந்த டைமு ஒரு ஃபெதர் இருந்துச்சு. அந்த ஃபெதர் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த ஃபெதர் நான் எடுத்து வந்ததுக்கப்புறம் அந்த டைமு தான் தேவதையே என் கண்ணு முன்னாடி தோணுச்சு. நைட்டு கூட நம்ம இங்கே படுத்து தூங்கணும், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஆ, அப்போ கூட இந்து என்கிட்ட கேட்டான், டேய் என்னடா பண்ணுற, தூக்கத்தை உளறியாடா அப்படின்னு.
அதனால தேவதை வந்துச்சு, உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, அதானே?
ஆமா,
ஏய் இங்க பாருடா, தேவதை வந்துச்சான்.
அந்த கதைய வேற எங்கேயும் சொல்றா, நம்புவானுங்க.
ஐயோ
என்னை யாருமே நீங்க நம்பல தானே?
நம்பல.
நேற்று நைட்டு நீ என் கண்ணுல தானே தெரிஞ்ச, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணுலயும் நீ தெரியணும்.
யாருமே இல்ல, அங்க செவுத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
இப்போ நீ வர.
கூப்பிட்டீங்களே, நான் வந்துட்டேன்.
யாருனாவா இது? பச்சை சட்டை போட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைய கூட்டு வந்துட்டியா?
ஏன் படத்தில் வர்ற மாதிரி பின்னாடி ரெக்கை வச்சுக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு வந்து இருந்தால் தான் நீங்கள் நம்புவீங்க. சரி, நீங்கள் அப்படி தான் நம்புவீங்கன்னா நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்புறீங்களா?
இப்ப நம்புறீங்களா? என் உலகத்துல என்ன ரியானா தான் கூப்பிடுவாங்க, நீங்களும் என்ன அப்படியே கூப்பிடலாம்.
நீ நிஜம்தான் கடைசி வரைக்கும் நீ என்ன வேணா செய்வியா? கடைசி வரைக்கும் இருப்பல?
நீங்க நம்பினா கண்டிப்பா உங்க கூட இருப்பேன். ஆனா இந்த விஷயம் உங்க நாலு பேருக்குள்ள மட்டும்தான் தெரியும். இந்த ப்ராமிஸோட நீங்க கொஞ்சம் பிரேக் பண்ணாலும் நான் உங்களுக்கு மறைஞ்சிடுவேன். ப்ராமிஸ்?
எல்லா சார்பாகவும் நான் ப்ராமிஸ் பண்றேன், கண்டிப்பா பிரேக் பண்ண மாட்டேன். ஓகே?
ஓகே.
ஏய் கொஞ்சம் நான் ஃபோன் வந்து போயிட்டு வந்துடுறேன். ஹலோ சொல்லுக்கா. ஆ சொல்லுக்கா. ஏய் என்ன சொல்ற, என்னாச்சு? ஏய் என்ன சொல்ற, நான் வேணா வரட்டுமா? சரி ஓகே, நான் வரேன் வரேன்.
என்ன
இவ்வளோ ஈஸியாக சொல்கிறேன். ஆமா, நீ மனுஷனா மனுஷனா இருந்தா தானே உனக்கு என்னோட ஃபீலிங்ஸ் தெரியும். என்ன கண்ணு இல்லாம நான் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ ஈஸியாக நீ உனக்கு கேட்குற புரியுது இந்த சிங்கிங் அம்மா எப்படி இருக்காங்க? என்னது ஒன்றும் எங்க சொல்றாங்களா? இது எப்படிக்கா சாத்தியமாகும்? நல்லா கேட்டீங்களா? தெரியல, எனக்கே ஒரு மாதிரி மிராக்கா தானே இருக்கு. என்ன ஆயிருக்கும்? சரி சரி வைங்க, நான் வீடியோ கால் பண்றேன். என்ன நடக்குது? நீ என்ன பண்ற? இதெல்லாம் உன் வேலையா? சாமி என்ன பண்ணுது?
ம் என் உலகம் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது.
டேய் கொஞ்சம் இருங்க, நான் போய் கால் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்னோட
இப்பெல்லாம் கால் ஃபோனே பேசல.
ஹலோ.
நல்ல வேலை ஏஞ்சல் வந்து ஹெல்ப் பண்ணிடுச்சு, எல்லாத்தையும் காப்பாத்திடுச்சு.
சொல்கிறேன், ஓகேவா? ஆ சரி, ஓகே, பார்த்து பாய், டேக் கேர், பாய்.
ஏய் மணி என்ன இவ்வளோ நேரம் நல்லா பண்ணிட்டு இருக்க?
ஏய், நான் சொன்னேன் ஃபோன் பேசிட்டு வரேன், நான் லேட் ஆயிடுச்சு கொஞ்ச நேரம்.
அதுக்கு இவ்வளோ நேரமா?
லேட் ஆயிடுச்சுடா. ஏய், எங்க ஃபெதர் இருக்கு, ஏஞ்சல் காணோம்.
ஏய் இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு.
ஏய் ஆமா ரிஹனா
எங்க போச்சு?
இன்னத்து கூப்பிட்டா வந்திருக்கணுமே. காரணமே இல்லாம ஃபெதர் இங்க வச்சுட்டு போயிருக்காங்க.
ஏய் எங்கெல்லாம் போச்சு? இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்துச்சு.
யாராச்சும் அந்த ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணீங்களா?
ஏய் ப்ராமிஸா நான் எதுவுமே பண்ணல.
நானும் எதுவும் பண்ணலையே. இந்து, நீ ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்க?
நான் தான் என் பாய் ஃப்ரெண்டை சொல்லிட்டேன்.
என்ன சொன்ன?
ஏய்
ஏய், நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேளுங்க. நான் அது ஒரு இன்டென்ஷனாக எதுவுமே சொல்ல கிடையாது. நான் அது ஒரு ஆக்சிடென்ட் சொல்லிட்டேன். நான் ஈஸியாக அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல, நான் அதை பற்றி சொல்ல போய் இப்போ அவன் கேட்டான் எப்படி சாரி ஆயிடுச்சுன்னு. அப்போ நான் சொன்னேன் ஏஞ்சல் பற்றி, அப்படியே நான் உளறிட்டேன்.
நீ எப்படி சொல்லலாம்?
அது என்ன நான் ப்ராமிஸ் கேட்டுச்சு? நம்ம நாலு பேர் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னிச்சு. மீறி நீ அதே பண்ணிட்டு வந்திருக்க.
தெரியும் தெரியும், என் தப்பு, இதுதான் என் தப்பு.
இந்து, ட்ரஸ்ட் பிரேக் பண்றதுனா என்னன்னு தெரியுமா இந்து?
ஏய்
தெரியும்டா, நான் வேணும்னு செய்யல, ப்ளீஸ்.
இப்போ அது நான் நம்ம மே- நம்ம மேலதான் தப்பா நினைச்சுக்கோ.
வேணாம் வேணாம், விடுங்க விடுங்க. இத்தனை நேரம் ஏஞ்சல் வச்சு எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம்.
சரி,
பரவாயில்ல, போய் உட்காரு, பிரச்சனை வேணாம்.
நம்ம இப்படி நடந்ததை பற்றி நினச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நம்ம வெக்கேஷன் வந்தது ஹாப்பியாக இருக்கணும்னா இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா எப்படி?
இல்லடா, நான் ப்ராப்ளம் வரதுக்காக சொல்லலை. ரிஹானா நம்ம கூட இருந்த வரைக்கும் எவ்வளோ மெமரிஸ் கொடுத்துச்சு தெரியுமா? ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்கு.
சாரிடா.
சரி விடு விடு.
சரி, மணியாச்சு, நாளைக்கு நம்ம எல்லாரும் கிளம்பணும். எல்லாரும் போய் லக்கேஜ் ஜாமான் எடுத்து வைங்க, வாங்க போகலாம்.
Good morning everyone.
Morning sir.
இன்னைக்கு நம்ம டீமுக்கு வந்து புதுசா ஒரு ஆள் ஜாயின் பண்ண போறாங்க. ஆஹ் இசை, நீங்க தான் அவங்கள இனிமே கைட் பண்ண போறீங்க, சரியா?
Sure sir.
சரி.
ஏய் குட் மார்னிங் டா. மார்னிங். ஏய் சாரிடா, லேட் ஆச்சு சாரை பார்த்துட்டு வரதுக்கு. இப்போ ஏதோ ஒரு புது ஸ்டாஃப் வராங்கன்னு சொன்னாங்க, அவங்க போய் கைட் பண்ணுறாங்க. எங்கே தேவைன்னு கூட தெரியல. சரி பார்க்கலாம்.
அங்கே ஒரு கேர்ள் ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்க. நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட்ல கூட அவங்க தான் புது ஸ்டாஃப் நினைக்கிறேன்.
சரி, அப்போ நான் போய் பார்த்துட்டு வரேன். Excuse me miss. அங்கே பாருங்க யாருன்னு.
யாரு?
ரிஹானா?
ரிஹானா?
ரியானாவா? சாரி, நான் ரியானா இல்லை, நான் ஆனா நெல்சன்.
ஏன் நெல்சனா?
ஏய் ஏஞ்சல், விஷ், அப்பனா நீனும் மறையில?
சாரி மேம், அவங்க ஃபேஸ் சிமிலராக இருக்கு, ஸோ அதனால தான். இருங்க, நான் மறுபடியும் வந்துடுறேன்.
சாரி.